Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்கள அதிமுகவினர் அமித்ஷாவையும் வர வைத்தாங்க. இப்போ ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம் ஓபிஎஸ் சசிகலா சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சேர்க்கணுன்ற ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க. ஒரு ஐம்பது இடங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக தங்களோட வேட்பாளர்களை வந்து எங்கெங்கே நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு ஒர்க்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் தர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி அமித்ஷா பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது கூட்டணி ஆட்சிதான்ற மாதிரி மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. இதுவும் எடப்பாடி பழனிசாமி சிக்கல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு தப்பி தவறி முதலமைச்சர் ஆகிட்டா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இடம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா சுற்றுப்பயணம் இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. நிறைய எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சியில் இணைன்ற மாதிரி ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல அப்ப இருந்தால் தான் அந்த எம்எல்ஏக்களும் ஜெயிக்க முடியும். அதிமுக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குகள் வாங்கி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற இடங்களையும் வாய்ப்பை உருவாக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பவர்னா அதிமுக நம்பி தான் இரட்டை இலை சின்னத்தை நம்பி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்குறாரு. ஆனாலுமே ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போது ஓபிஎஸ் இரண்டாவது இடத்துக்கு வரும்போது ஸோ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை நம்பியிருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தங்களை வச்சு இவ்வளோ வாக்கு சதவீதம் ரெண்டாவது இடத்துல வர முடியுன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. டிடி தினகரன் தேனியில் காமிச்சிருந்தாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடி தினக்கும் மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.